வணக்கம். நீக்கப்பட்டவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும், அதிமுகவில் மீண்டும் இணைக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்திருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா சில மாதங்களாக எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையில் வந்து ஒரு நல்ல நட்புறவே இல்லைன்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு பூசல் இருந்தது, ஒரு பனிப்போர் வந்து நீடிச்சுனே சொல்லலாம். சட்டசபை காலகட்டத்திலையும் சரி தற்போதும் சரி கடந்த சில மாதங்களாகவே அவர்கள் வந்து சரியாக பேசிக் கொள்வதும் இல்லை, கட்சி நிகழ்ச்சிகளில் செங்கோட்டையன் அளவாக பங்கேற்பதும் இல்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்து வந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு வியூகங்கள் எல்லாம் வந்து கருதப்பட்டுச்சு. இந்த நிலையிலாம் ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாளர் சந்திப்பை வந்து செங்கோட்டையன் நடத்தியிருக்காரு. அதில் பரபரப்பான தகவலையும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக வெற்றியை நோக்கி செல்ல வேண்டுமென்றால் பிரிந்தவர்களை, அதாவது முன்னால் பிரிஞ்சு பார்க்க ஓபிஎஸும் சரி, டிடிவியும் சரி, சசிகலாவும் சரி, எல்லாருமே இதில் இணைக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு பல காரணங்களையும் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, 2024ஆம் ஆண்டு நடந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை விட்டு கொடுத்திருந்தால், பாஜகவுடன் கூட்டணி வச்சிருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 30 இடங்கள் நாங்கள் ஜெயிச்சிருப்போம். ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த ஒரு விட்டு கொடுக்க தன்மை இல்லாதனால, பாஜக கூட்டணி இல்லாதனால நாங்கள் ஒரு 30 இடங்களை இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். மேலும் என்ன சொன்னார்னா, பல விஷயங்கள் வந்து அவர் விட்டு கொடுக்கணும் நாங்கள் வந்து விரும்பினோம். அதாவது கட்சியிலேருந்து பிரிந்து போன சிலரை வந்து சேர்க்கணும்னு சொல்லி நானும் சரி, முன்னாள் அமைச்சர் தங்கமணி, வேலுமணி எல்லாருமே போய் பார்த்தோம், எடப்பாடிகிட்ட பேசணும், வைத்திலிங்கெல்லாம் பேசணும். ஆனால் வந்து அவர் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து விட்டு கொடுக்கல. ரொம்பவே பிடிவாதமாக இருந்தனால நாங்களும் அதுக்கு மேலே பேச முடியல. இருந்தாலும் தொடர்கதையாக வந்து வழிக்கு வந்தோம், பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று. பிரிந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு தென் மாவட்டங்களில் கட்சி வலிமையாக இருக்குன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க தேவை. பிரிந்து போனவர்கள் எல்லாம் சாதாரணமாக கிடையாது. கட்சியில் முக்கிய பொறுப்பு வகித்தவர்கள் அவர்கள் யார்? அவர் யார் சொல்கிறாருன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் சசிகலாவை தான் அந்த அவர்கள் சொல்கிறாரு. அந்த வகையில் வந்து பிரிந்து போனவர்களை இணைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதுக்காண்டி தான் எடப்பாடி தொடர்ந்து வலித்து வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, பிரிந்து போனவர்களை பிரிப்பதற்கு வந்து சேர்ப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தயங்குவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டதற்கு, தயக்கம் என்னன்னு எனக்கு தெரியாது, என்னுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மூன்று வரையும் இணைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுவும் சட்டமன்ற 2020 தேர்தலுக்கு முன்னாலே வந்து நிறைவேற வேண்டும் என்று 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த இணைப்பு நடைபெற வேண்டும். இதற்காக ஒரு 10 நாள் ஒரு காலக்கெடுவை நான் நிர்ணயிச்சிருக்கேன். அதுக்குள்ளே வந்து அவங்க நல்ல முடிவை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேச்சுவார்த்தைகள்லாம் தொடங்கும் எதிர்பார்க்குறேன். கட்சியில் அவங்க இணைஞ்சால் மட்டும்தான் நமக்கு தீர்வு. கட்சியிலேருந்து இவர்கள் விலக்கப்பட்டார்கள் என்று குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா அதிமுக ஜெயலலிதா வந்து முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில், அதிமுக பொதுச்செயலாளர் இருந்த காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை கட்சியிலேருந்து கட்சி பொறுப்புலேருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கப்பட்டிருக்காரு. இதை பல்வேறு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இது ஒரு சாதாரண விஷயம்தான். வந்து கட்சியில் நீக்கப்படுவோம் சேர்க்கப்படுவோம் சாதாரண விஷயம். அதுவும் பிரிந்து போனவர்கள் வந்து கட்சியில் எங்கள் எந்த பதவியும் வேண்டாம், நாங்கள் கட்சியில் இணைந்து கொள்கிறோம் என்று சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பதவியும் அவங்க எதிர்பார்க்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்கள இயக்க தயங்குவது ஏன் என்பதுதான் எனக்கு கேள்வியாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த அவங்க மூன்று பேரை இணைக்கணும். இல்லாவிட்டால் ஒன்றிணைய வேண்டும் என்ற அடிப்படையில் யாரெல்லாம் பிரிந்து கிடக்கிறார்களோ அவருடன் இணைந்து செயல்படுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ என்ன சொல்லி வர்றாருன்னா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவுடன் இணைந்து அரசியலை சந்திப்பேன்னு சொல்லியிருக்காரு செங்கோட்டையன். ஒரு பரபரப்பான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து ஹைலைட்டாக மாறி இருக்கு. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? அதிமுகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? சட்டசபை தேர்தலில் ஓபிஎஸும் சரி, டிடிவி தினகரனும் சரி, செங்கோட்டையை தனி அமைப்பை உருவாக்கி விஜயுடன் கூட்டணி அமைத்து வந்தால் எப்படி இருக்கும்? சாதக பாதகங்கள் என்ன என்பதையும் அலசி ஆராய்வோம். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.